சரவண உருவாய் அருவாய் உலதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆதித்ய சௌனலட்சுமி பேசுறேன் இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் புது வருடத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இந்த ஒரு வருடம் பன்னீர் ராசிக்காரர்களும் எப்படிப்பட்ட பலன்களை நம்ம வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு கோள்கையின் கோச்சார நகர்வை வைத்து நம்ம வந்து அறிய போகிறோம் ஏன்னா போன்ற போன வருடம்லாம் வந்து நிறைய ஸ்டகிள்ஸ் தான் பன்னெண்டு ராசியில் எந்த ராசி நல்லா இருந்தோம்மா எல்லாருக்குமே வந்து சந்திக்க முடியாத எதிர்பாராத திருப்பங்கள் மாற்றங்கள் ஏன்னா நமக்கு வருடத்துடைய கூட்டு தொகையும் பார்த்தீங்கன்னா எட்டு வரும் இந்த பக்கம் தமிழ் மாதத்துலேயும் வந்து கோதி வருடம் நிறைய இந்த ஸ்கேமு ஏமாத்து விஷயங்கள் போன்ல நிறைய ஏமாத்து விஷயங்கள் நிறைய பேர் பணத்தை ஏமாந்துறது நிறைய வந்து சொந்தங்களை எழுந்தது நிறைய கடன் பிரச்சனை உறவுகள் பிரச்சனை இப்படின்னு பலவித பிரச்சனைகள் சந்தித்து கடந்து வந்து கொண்டிருக்கோம் எப்போ வந்து முப்பத்தி ஒன்று வரைக்குமே நம்மளுக்கு வந்து கோள்களுடைய சச்சார் நிலை உலகளாவிய ஜோதிடத்தில் வந்து நம்ம முண்டேன் அஸ்ட்ராலஜி சொல்லுவோம் இல்லையா உலகியல் ஜோதிடத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருந்து கொண்டு தான் இருக்கும் கிரகங்கள் நகர்ந்து கொண்டு தான் இருக்கும் நம்ம தான் நம்ம வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும் அப்போ இந்த வருடத்தை நம்ம எப்படி எடுத்துட்டு போக போகிறோம் அப்படின்னும்பொழுது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தாரக மந்திரம் இருக்குது தயவு செய்து எல்லாருமே காலையில் படுக்கையை விட்டு எழுந்த உடனே ரெண்டு கையை தேய்ச்சி அப்படியே கண்ணில் ஒத்திட்டு முதல்ல நம்ம சொல்ல வேண்டியது நம்ம லெஃப்டு பழக்கம் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை லெஃப்ட் ஹேண்டை வந்து நம்ம நெஞ்சில் வச்சுட்டு ரைட் ஹேண்டை மேலே தூக்கிடணும் அதே போல் ரைட் ஹேண்டு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா ரைட் ஹேண்டை வந்து நெஞ்சில் வச்சுட்டு லெஃப்ட் ஹேண்டை வந்து மேலே தூக்கிடணும் என்ன சொல்லணும் அப்துல் கலாம் ஐயாவின் பொன்மொழிகளை தான் நம்ம சொல்ல போகிறோம் ஐ ஆம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் மீ ஐ ஆம் எ வின்னர் டுடே இஸ் மை டே இந்த பொன்மொழிகளை டெய்லி டெய்லியே எழுந்தவொன்னே வந்து சொல்லணும் ஏன்னா இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மேஜர் மாற்றங்கள்லாம் இருக்குது அதெல்லாம் என்னன்னா கர்ம கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய ராகு கேது சனி குரு இவருடைய பயிற்சி வந்து இருக்க போகுது இவங்கெல்லாம் போட்டா போட்டி போட்டுக்கிட்டு ஒருத்தருக்கு பின்னாடி ஒருத்தர் வந்து மாற போகிறாங்க நாங்கள் பயணம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு வந்து வரிசையாக வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள் அப்போ நம்ம என்ன பண்ணணும் இவங்கெல்லாம் ரெடியாக இருந்தாலும் நம்ம அதே போல் ஒரு தன் நம்பிக்கை உத்வேகத்தோட நீங்க மாறுறது மாறுங்க நாங்க செயல்படுறது செயல்படுறோம் சொல்லுவாங்க இல்லையா நலிந்தோருக்கு இல்லை நாளும் கிழமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு புத்துணர்ச்சியாக நம்ம வந்து ரொம்ப வந்து ஒரு எல்லா வகையிலையுமே நம்மளை வந்து ஒரு டிவைன் எனர்ஜியோட நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தோட நம்ம அனைத்து வகையிலையுமே நம்மளுடைய உறவுகளுடைய சப்போர்ட்டோட இந்த உறவுகள் சப்போர்ட்டு தாண்டி நம்மளுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் யார் இறைவனுடைய சப்போர்ட்டு இறைவனுடைய சப்போர்ட்டோட இறைவனுடைய திருநாமங்களோட நம்ம வந்து வந்து எப்போ வந்து ஒரு என்ன சொல்றது நம்மளை சுற்றி வந்து ஒரு கோட்டையே கட்டிடலாம் ஒரு ஆரா போட்டுக்கணும் நம்மளை சுற்றி ஒரு பாதுகாப்பு வலயத்தை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளலாம் அப்ப எந்த மாதிரி நம்ம செயல்படலாம் என்பதை பன்னீர் ராசிக்காரர்களுக்கும் தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பலன்களாக தரப்பட்டிருக்கு அன்பர்கள் நீங்க என்ன பண்ணா பதிவை மட்டும் முழுமையாக கேளுங்க நீங்க கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க பதிவில் வந்து சிறப்பான வழிபாடுகள் நம்மளுடைய வாழ்வியல் செயல்பாடுகள் நம்மளுடைய என்ன மாதிரியான ஒரு தான தர்மங்கள்லாம் செய்யலாம் வந்து சொல்ல இருக்கிறோம் அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய வருடம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் அது கூட்டு பார்த்தீங்கன்னா ஒன்பது வரும் ஒன்பது வந்து செவ்வாய்க்குரியது அந்த செவ்வாய்க்குரிய கடவுளே வந்து முருகப்பெருமான் தான் அப்ப இந்த வருடம் நம்ம வந்து மூன்று சக்திகளையும் உள்ளடக்கிய முருகப்பெருமானையும் வழிபடணும் அதற்கு போகக்கூடிய செயல்பாடுகளான நம்ம ஒரு விஷயத்தை ஆசைப்படுறோம் அது வந்து இச்சாசக்தி அந்த விஷயத்துக்கு செய்யக்கூடிய மூலப்பொருட்கள் எல்லாம் வந்து கிரியாசக்தி அதை தாண்டி அந்த விஷயத்த இந்த நேரத்தில் தான் இப்படி தான் செய்யக்கூடிய அந்த செயல்படுத்தக்கூடிய ஒரு நாணத்தை தரக்கூடியதுதான் நாணசக்தி இது மூன்றும் வந்து முருகனத்தில் இருக்கிறது இச்சா சக்தியாக நம்மளுக்கு வந்து வள்ளியும் அஹ் கிரியாசக்தியாக தேவனையும் ஞானசக்தியாக அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் அப்ப ஐயனையும் சரணடைந்து நம்ம உழைக்கிறதுக்கு ஊக்கமாக அனைத்து வகையை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் சிறப்பாக செயல்படும் பொழுது இந்த ட்வெண்ட்டி ஃபைவ் என்ன மாதிரியான மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்த்தா கூட ஏன்னா சக்கரத்தின் ஒரிஜினல் ஒன்று எட்டே செவ்வாய் தான் அப்போ செவ்வாய் தசையோ புத்தியோ அந்தரமோ நடக்குது இல்ல நமக்கு வந்து ஒரு எட்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது ஆறாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தது இல்லை பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒரு தசை நடத்தினாலும் அவ்வளே கிடையாது எங்க இருந்து எது நடத்தினாலுமே நம்ம இந்த காலகட்டம் பன்னிரண்டு ராசிகளை யாருக்கு நல்லா இருக்கு யாருக்கு நல்லா இல்லை இதெல்லாம் வந்து அவங்க சுய ஜா ஜாதகத்தையே நம்ம வந்து இணைத்து சொல்லும் பொழுது இன்னும் வந்து நம்ம சிறப்பா இருக்கும் நம்ம அதை வந்து ஆய்வு பண்ணி சொல்லும் பொழுது பொதுவான பாயிண்ட்ல வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து நமக்கு நல்லா இருக்கு நம்ம போகலாம் எந்தெந்த ராசி வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்பதை எல்லாம் நம்ம வந்து இதோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப அருமையாகவே இருக்கும் பதிவை மட்டும் நீங்க வந்து முழுமையா நீங்க வந்து பொறுமையா கேட்கணும் அதைதான் வந்து நீங்க செய்யணும் இதுதான் வந்து உங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது அனைவருக்கும் என் உளம் கணிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வாழ்வில் எல்லா நலங்களும் வளங்களும் நிறைவாக விரைவாக பெற்றிட எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் என் வாராயி அன்னையையும் அண்ணாமலையானையும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் அனைத்தும் அனைவருக்கும் நிறைவாகட்டும் கும்ப ராசி கும்ப லகனத்திற்கான புத்தாண்டு பலன்களை காணப்படுகிறோம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது இந்த வருடம் ஏதாச்சனா முடிய போகுது அந்த கட்டத்துல நாங்க வரப்போகிறோம் எங்களுக்கு வந்து பாதசனி அதுக்கப்புறம் வந்து ராசியில் ராகு எட்டில் கேது எப்படிம்மா நாங்கள் கடந்து வர்றது ஒரே அச்சுறுத்தலாக இருக்குமா இல்லை கடந்து வந்துடலாமா நிறைய வந்து இக்கட்டான சூழலாம் தாண்டி வரோம் எப்படி நாங்கள் வந்து தைரியமாக கடந்து வருவோமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கும்பம் இயற்கையிலேயே இறைவனின் அருளை பெற்றவர்கள் அப்படின்லாம் யாருக்குமே தெரியாத பல சூற்றும ரகசியங்கள் உங்களுக்கு தெரியும் எப்பயும் வந்து இயற்கையோடு ஒன்று இருக்கக்கூடியவர்கள் இயற்கை வழிபாடு எப் பண்ணனும் காலையில வந்து சூரியனுடைய வழிபாடும் இரவில் வந்து சந்திரனுடைய வழிபாடு பௌர்ணமி வழிபாடு அதே போல் நம்மளுக்கு வந்து இந்த மூன்றாம் திரை வழிபாடு இதையெல்லாம் வைத்துக் கொள்ளுங்க வைத்து கொள்ளும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு நீங்க வந்து வந்துடலாம் அதே போல அனைத்து உயிர்களிடமும் அன்பு சேர்த்து அது புல் பூண்டு ஓர் அறிவு ஜீவன் முதல் நம்ம ஆறு அறிவு ஜீவன் வரை வந்து கர்ணையோட நீங்க வந்து ஒரு கனிவோட இருக்கும்போது உங்களை சுத்தி ஒரு என்ன சொல்லுது ஒரு ஆறா கிரியேட் ஆகிடும் உங்களை வந்து ப்ரொடக்ஷன் ஷீல் உங்களை வந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக மாறிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடும் உபாபிஷேகத்தில் கலந்துக்கணும் அதுல போய் நிறைய வந்து சேவை செய்யணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது கஷ்டப்படுறவங்களுக்கு எளிமையாக வாழ்கிறவங்களுக்கு ஒரு வயதானவர்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிந்த இந்த உதவியை செய்யும்பொழுது நேர்மையான வழியில் கிடக்கும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்னம்மா எங்களுக்கு பலனே இல்லாமல் எங்களுக்கு ஒரு பொதுவான விஷயங்களாகவே இருக்குதா அப்படின்ற ஒரு ஐயமே வேண்டாம் பலன் உங்களுக்கு நல்லா அருமையாகவே சொல்லிடலாம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்கள் எதில் வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது ஃபோக்கஸ் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நாலேஜே உங்க நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கிறதுலையும் அதே போல் உங்கள் ப்ரொஃபஷன் லைஃப்பில் உங்கள் நாலேஜை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்களோ புதுசு புதுசாக கற்றுக்கணும் உங்களுக்கு இந்த கேஜட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம ஃபோனு நம்ம ஊடகங்கள் இதையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உபயோகப்படுத்துணுமோ அதை அறிவுக்காக மட்டுமே இருக்கணும் மற்றபடி நீங்கள் இறங்கி வேலை செய்யணும் உங்கள் நாலேஜை வளர்த்துக்கிட்டு அதே போல் உங்களை வந்து செல்ஃபா எவ்வளோக்கு எவ்வளோ படித்து உங்களுடைய அறிவுத்திறனை வந்து மேம்படுத்தி கொடுத்துறீங்களோ அவ்வளோ ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இனி வரக்கூடிய காலகட்டங்கள ஒவ்வொரு மாதமும் நம்ம எப்படி வந்து ஒரு அறிவில் மேம்படுத்துகிறது நம்ம வாழ்வியல் முறைகளை எப்படி சாப்பிட்றது தூங்கிறது பீப்புள் இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொன்றும் இந்த வருடம் வரைக்கும் நம்ம வந்து தொழிலில் நிறைய முயற்சி போடுங்க ஒரு தடவை முயற்சி போட்டு நிற்காதீங்க ரிப்பீட்டாக உங்கள் முயற்சியை போட்டு உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை வந்து சிறப்பாக எடுத்துக்கொண்டு செல்லுங்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் வந்து நிதானம் பொறுமை கடைபிடிக்கணும் சகிப்புத்தன்மை நிறைய இருக்கணும் லக்னத்தில் இருக்கிற ராக நம்ம நிறைய வந்து ஒரு எக்ஸ்போஸ் பண்ண வைக்கும் அந்த நம்ம எதிர் நம்ம வந்து நம்ம நம்மளை எப்படி வெளிக்காட்டிக்கொள்ள போகிறோம் அது நல்ல விதமாகவா இல்லை வேறு விதமாகவா என்றதெல்லாம் உங்களுடைய செயல்பாடுகள் தான் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் அந்த எந்த தரப்பாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு குழந்தையாக இருந்தாலும் இல்லை வயதில் மூத்தவங்களாக இருந்தாலும் உங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும் வந்து ஒரு பொறுமையை கையாளுங்க நிதானத்தை கையாளுங்க கோபத்தெல்லாம் குறைத்து கொள்ளுங்க ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சரியாக படலை அந்த இடத்துல ஒரு தவறு இருக்கிற மாதிரி இருக்குது இது நடக்குமா நடக்காதா அப்படின்லாம் வந்து ஒரு சில கன்ஃபியூஷன்லாம் வந்துருச்சுன்னா அந்த செயலை வந்து விட்டுடுங்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் இருக்க செயல்பாடுகளை வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்யுங்க இந்த காலகட்டம் வந்து மிகப்பெரிய ஒரு வருமானத்திலையும் குடும்பத்திலையும் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படும் சனி வந்து அந்த பாவத்தை வந்து நமக்கு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு நேர்மையை வந்து கையாளணும் ஒரு சரி வந்து நம்ம குடும்ப விஷயங்களையும் நிறைய உறவுகளை வந்து இந்த காலகட்டம் நிறைய அனுசரித்து செல்லணும் உடல் ஆரோக்கியத்தில் வந்து நம்ம வந்து விழிப்புணர்வாக இருக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இந்த விஷயங்கள் கவனமாக இருக்கணும் உணர்வு பூர்வமாக முடிவெடுப்பதை விட அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும் உணர்வும் அறிவும் ஒரு சேர பயணிக்கும் போது தான் நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி கொள்ள முடியும் உங்களுடைய முயற்சியை உங்களுடைய எஃபர்ட்டை நீங்கள் தாராளமாக போடுங்க அது பதிப்பாக இருந்தாலும் இல்லை ஒரு குடும்ப உறவுகளையாக இருந்தாலும் இல்லை ஒரு தொழில் விஷயமாக இருந்தாலும் முயற்சியை போட்டுட்டு அதுலேருந்து ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க தாராளமாக கடந்து வந்துடுவோம் போது அந்த முயற்சி உங்களுக்கு பலிதமாகும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் முயற்சி பண்ணுங்க அந்த இந்த மா இந்த வருடத்திலே நம்ம முடிச்சிடணும் இவ்வளோ அந்த ஒரு இது ஃபிக்ஸ் மட்டும் பண்ணாதீங்க இவ்வளோ முயற்சி போட்டிருக்கேன் நான் தொழிலுக்கோ இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்கோ இல்லை ஒரு குடும்பத்துக்கோ ஒரு குழந்தை பிறப்புக்கோ இதற்கான ரிசல்ட்டை இறைவன் தரட்டோன்னு அதை விட்டு நீ கடந்து வந்துட்டு நீங்கள் ஆஸ் யூஷுவலாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வந்து ஒரு நன்மைகள்லாம் நடக்கப் போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்ப அவசியம் மெடிடேஷன் யோகா இதெல்லாம் வச்சுக்கோங்க உணவு பழக்க வழக்கங்களை முறையாக கையாளுங்க பாரம்ப உணவு வகையில எடுத்துக்கொள்ளுங்க ஸ்பைசி எண்ணெய் உணவுகள் அதே போல் கார உணவுகள்லாம் தவிர்த்துடுங்க ஒரு சின்ன உடல் பாதையாக இருந்தாலும் நம்ம வந்து மருத்துவருடைய ஆலோசனையை வைத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு உங்களை வந்து எப்போ வந்து ஒரு படிக்கிறதுல உங்கள் மைண்டை ஃப்ரீயாகவே வைக்கக்கூடாது ஏதாவது ஒரு கலைகளை கற்றுக்கிறது இல்லை ஏதாவது புதுசு புதுசாக அறிந்து கொள்வதில் உங்களை வந்து நாலேஜை வந்து டெவலப் பண்ணி கொள்றதுல ஏன்னா லக்னத்தில் இருக்கிற ராகு நமக்கு நிறைய தேடல்களை வைக்கும் அது நல்ல தேடல்களாகவே இருக்கணும் இப்போ நம்மளுக்கு இருக்கு ஏன்னா நம்மளுக்கு அடுத்து மே மாதத்துக்கு அப்புறம்லாம் ஏன்னா சனியும் வந்து கலக்கப் போகிறார் அதே போல் இந்த காலகட்டம் நம்ம சமுதாயத்தில் பழகிறவங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களோட நம்ம கலத்தரத்தோட இல்லை ஒரு தொழிலே ஒரு பார்ட்னரோட இருக்கிறோம் இல்லை வெளி உலகத்தில் சமுதாயத்தில் நாலு பேரை சந்திக்கணும்னா நம்மளுக்கு தேவையில்லாத செயல்கள்ல நம்ம பார்ப்போம் நம்ம மட்டும் நேர்மையா தான் நம்மளை தான் நம்ம வந்து ஒழுங்கு படுத்திக்குமே தவிர வெயில வந்து நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் மைனஸ்ல நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நம்ம வந்து நம்ம தான் இருக்கும் அதுல நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம வந்து கலந்து வந்துடணும் இந்த காலகட்டம் வந்து தேவையில்லாத வம்பு வழக்கு நம்மளுடைய கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உடல்ல எந்த ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் அந்த ஆரோக்கியத்துல வந்து ரொம்ப கவனம் எடுத்தோம் கவனம் எடுக்காத பட்சத்தில் ஆரோக்கிய குறைபாடு வந்து அதிகமாகிடும் அதனால வந்து நீங்க ஒவ்வொரு விஷயத்திலையும் அது எப்படி கண்ணில் விளக்க நீங்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வந்து நிறுத்தி நிதானமாக பொறுமையாக கையாளணும் இந்த வருடம் உங்களுக்கு வந்து பதினோராம் அதிபதியும் சனியும் வந்து உங்களுக்கு பதினோராம் மனத்தையே பார்க்கறதுனால பெருமளவு வருமானம் உங்களுக்கு சேமிப்பு இதெல்லாம் இருக்கும் நீங்கள் வந்து உங்களால் வந்து ஒரு பெரிய செல்வ வளத்தையே நம்ம வந்து நம்ம அப்சர்வ் பண்ண முடியும் அது எப்படின்னா நீங்கள் என்ன கோலை வச்சு அதை நோக்கி பயணிக்கிறீங்க கெட் செட் கோ அப்படி சொல்லிட்டு ஒரு கொள்கையையும் ஒரு குறிக்கோளையும் வைத்து நீங்கள் உங்க உழைப்பை வந்து போடுங்க எவ்வளவு உழைப்பு முயற்சி நேர்மறையாக சிந்தித்து நேர் வழியில் நீங்கள் செல்லும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்கள் கான்டெக்ட்ஸ் நோக்கம் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலோ செயலோ நாலு பேருக்கு உதவியாக இருக்கணும்னு நினைத்து அந்த செய்யக்கூடிய செயலில் வந்து ஒவ்வொரு நாளும் புதுமையை வந்து அந்த கன்டென்ட்டு நம்மளுக்கு வந்து சிறப்பாக நாளுக்கு நாள் டெவலப் பண்ணி அந்த செயலை நம்ம செய்யும்பொழுது மணி ஃப்ளோவும் இது நம்ம சொல்கிற மாதிரி தாராளமாக இருக்கும் செல்வ வளமும் பெருகும் உங்களுக்கும் வந்து சிறப்பான பலன்களை வந்து பெருக்கிக் கொள்ளலாம் ரொம்ப நிறைய ஸ்ட்ரெஸ்லாம் ஆயிடுச்சா நல்ல ஆன்மீக பயணங்களை வந்து மேற்கொள்ளுங்க நீங்க யார்கிட்ட பேசுறோம் நம்ம யார்கிட்ட வந்து நம்ம தொடர்புகளை வச்சுக்கிறோம் உன் நண்பர்களை சொல்லு உன்னை பத்தி சொல்லுவேன்னு சொல்லுவாங்க இந்த காலகட்டம் நிறைய குழப்பம் மனசுல ஸ்ட்ரெஸ் இப்போ ராகு கேது சனி இதெல்லாம் தொடர்புக்குள்ளது ஒரு தசா புத்தி அத்திரமாக இறைவனை தான் இந்த காலகட்டம் பற்றி கொள்ளணும் விநாயகர் வழிபாடும் துர்க்கை வழிபாடும் மனித முகமில்லா தெய்வங்கள் அதே போல அருவமாக இருக்கக்கூடியவர்கள் சித்த ஜீவ சமாதி வழிபாடு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சித்தர் சமாதிலாம் நம்மளுக்கு வந்து நம்ம கனெக்ட் ஆகிடுவாங்க அந்த மாதிரி வியாழந்தோறும் சித்தர் ஜீவசமாதி வழிபாடு நீங்க உங்களை அறியாமே பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் யாருக்குமே தெரியாத விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் அதெல்லாம் அறியணும் என்ன பண்ணணும் நம்ம நாமளே வந்து நிறைய நேர்மறை சிந்தனைகளோடு இருக்கணும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவ் எனர்ஜியாக வச்சுக்கிறோமோ முக்காலத்தையும் வரக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் மற்றபடி உங்களுக்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் இதெல்லாம் கிடைக்கும் இதற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் அப்படியே வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டே இருங்க செயல்படுத்திக்கிட்டே இருங்க ஆனால் ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கேன் இந்த நன்மைகள்லாம் எனக்கு நடந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லிவிட்டு இறைவன்கிட்ட விட்டுட்டேன் எல்லா முயற்சியும் பண்ணிவிட்டு இறைவன்கிட்ட விட்டுட்டேன் கேளுங்க இறைவனை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்கு இந்த வருடம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும் ரொம்ப வேகம் வேண்டாம் எதுலையுமே ரொம்ப வேகம் வேண்டாம் வேகத்தை குறைத்து பொறுமை சகிப்புத்தன்மை விடாமுயற்சி இதெல்லாம் வந்து நீங்க செயல்படுத்தும் பொழுது கும்பம் இந்த வருடம் மிக சிறப்பான ஏன்னா கால சக்கரத்தின் பதினோராம் இடம் அது அது மாதிரி எதுவும் நினைத்ததை அடையக்கூடியவர்கள் யாருமே கிடையாது நம்மளுடைய நல்ல வளத்தையும் நல்ல லாபத்தையும் எதிரையும் வெற்றியையும் சொல்லக்கூடிய இடம் நல்லா வந்து ஒரு சமுதாயத்தில் எல்லாரோடையும் நம்ம மிங்கிலாகக்கூடியவங்க கூடியவங்க நம்ம செயலும் சொல்லும் மற்றவர்களுக்கு இப்போ நன்மையை அழிக்க விதத்தில் இருக்கும்போது நம்ம ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இந்த காலகட்டம் வந்து நீங்கள் எதையுமே ஒரு வந்து ஒரு காரியத்தில் வந்து அது வந்து நல்லதாக கெட்டதாக நல்லா இருந்தால் இது ஒர்க் நல்லா இல்லாட்டி இதில் வந்து நம்ம இன்னும் பெரிய ஸ்ட்ரகுல்ஸை சந்திப்போம் அப்படின்லாம் நினச்சிங்க அந்த காரியத்தில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு அந்த காரியத்தை தொடாதீங்க எப்பயும் இருக்கிற கூடிய அன்றாட லைஃபை வந்து சிறப்பாக வந்து லீட் பண்ணுவதற்கே நம்ம வந்து நிறைய இங்கே வந்து அதிகப்படியான எஃபர்ட்டை போட வேண்டியது நிறைய உங்களுடைய நாலேஜை வளர்த்து கொள்ளுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நான் ராகுலாம் நமக்கு லக்னம் ராசியை தொடர்பு கொள்ளும் பொழுதுலாம் நம்முடைய அறிவை நல்லையே ஞாபகம் வச்சுக்கணும் உங்களுடைய க ஊடகங்களை கைபேசி தொலைபேசி ஃபேஸ்புக்கு ட்விட்டர் இதெல்லாம் வந்து ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த காலகட்டம் வந்து பிரயாணங்களில் இருப்பவங்களாம் பிரயாணங்களில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க வாய் வார்த்தைகளில் கமிட்மெண்ட்ஸு தேவையில்லாத வாய் வார்த்தைகள் குடும்பம் அதே போல் உடல் ஆரோக்கியம் இதெல்லாம் வந்து நீங்க உங்களுடைய இதெல்லாம் வந்து ரொம்ப அதாவது ஆரோக்கியமாகவும் இருக்கணும் உங்களுக்கு அதில் வந்து அதிக கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லினா ஆரோக்கியம்னா என்ன நம்ம நல்ல விதமாக எல்லாத்தையுமே பயன்படுத்தணும் உறவுகள் நிறைய கையாண்டு போயிடணும் ஏன்னா நமக்கு நிறைய கோபம் வந்துடும் இந்த காலகட்டத்தில் அந்த கோபத்தை வந்து குறைத்து பொறுமையாக கையாளுவதற்கு தான் நம்ம வந்து இந்த மெடிசேஷன் ம் மூச்சு பயிற்சி அதே போல் தண்டு பயிற்சி இதெல்லாம் எடுத்துக்கோங்க இதுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு குருமாரை வச்சுக்கோங்க யூடியூப் பார்த்துலாம் செய்யாதீங்க ஒரு நல்ல குருமார்களை வைத்துக்கோங்க நம்மளும் பதிவில் வந்து மாதம் நீங்கள் என்ன மாதிரிலாம் செயல்படணும் அப்படின்றத சொல்லுவோம் ஏற்கனவே நம்ம பதிவின் ஆரம்பத்திலேயே சொல்லியிருப்பேன் நான் ஐ அம் த பெஸ்ட் ஐ கேன் டூ இட் காட் இஸ் ஆல்வேஸ் வித் வின்னர் டே இஸ் டே இந்த வாசகங்கள் உங்களுக்கு டெய்லியும் காலையில் வந்து மந்திரமாகவே செயல்படும்பொழுது பெரியவங்க கிட்டலாம் நிறைய பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கபொழுது இந்த இக்கட்டான சூழ்நிலையும் சிறப்பாக கறந்துடலாம் நிறைய துர்கை வழிபாடு நம்ம வாராயி வழிபாடு பிரித்தியங்கரா தேவி வழிபாடு அதே போல் அனுமனுடைய வழிபாடு விநாயகருடைய வழிபாடு இதெல்லாம் செய்வதும் குருமார்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்வதும் இந்த வருடம் உங்களை சிறப்பாக எடுத்துகிட்டு போயிடும் அதே போல் நிறைய தேவையில்லாமல் எங்கேயும் உங்கள் கருத்துக்களை வெளியிடாதீங்க உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் பதில் தேவையில்லைனா நீங்கள் இங்கே சொல்ல வேண்டாம் அதே போல் இஎன்டி சம்மந்தமான விஷயங்களில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய் வார்த்தைகளில் இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளியாட்கள் கிட்ட மூன்றாவது நபர்கள்கிட்ட ரொம்ப கவனமாக பண்ணணும் மனசுக்குள்ளே வந்து ஒரு அச்சம் தேவையில்லாத பயம் இனம் புரியாத கவலை இதெல்லாம் இருக்கும் எப்பையும் வந்து ஒரு முழுக்குள்ளே வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு நிறைவின்மை காணப்படும் இதெல்லாம் போக்கி இறைவன் நம்மோட இருக்கிறான் இருபத்தி நாலு மணி நேரமா நம்ம அவருடைய பார்வையில் இருக்கிறோம் நம்மை சுற்றி ஒரு நல்ல ஆறாக வந்து ப்ரொடக்ஷன் ஷீ ஷீல்டாகவே இருக்குது நம்மளை ப்ரொடக்ட் பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்ற அந்த எண்ணமும் சிந்தனையும் உங்களுக்கு இருக்கும்பொழுது நல்ல எண்ணங்களை விதிக்கும் பொழுது இந்த வருடம் உங்களுக்கான மிக சிறப்பான வருடமாக இருக்கும் துணிந்து நீங்கள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன தான் உங்களை புதுப்பித்துக் கொள்வதிலையும் நீங்கள் ட்ரெஸ் பண்ணிக்கலாம் நல்லா வந்து உங்களை பல வள வகை வகையாக அழகுப்படுத்திக்கலாம் எல்லாமே நீங்கள் மாற்றிக்கலாம் லக்ஸுரியாக வாழலாம் எல்லாம் பண்ணலாம் உங்கள் அறிவை வளர்த்து கொள்ளுங்கள் உணர்வு காலகட்டம் முடிவெடுக்காதீங்க தொழிலை வந்து நல்லா முன்னேற்றி கொள்ளுங்கள் நீங்கள் என்ன கோலை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து பிரயாணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் எல்லா விஷயங்களையும் ஒரு லிமிட் வச்சுக்கோங்க லிமிட் இல்லாமல் போகும் கும்பம் அந்த லிமிட்டை வைக்கும்போது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கும்பம் துன்பமம் இல்லை அதிகவனமாக இருந்தால் என்றுமே வாழ்வில் இன்பம் ஏன்னா அவங்களுடைய ஆறாம் இடமே எப்போ சந்திரனுடைய வீடாக வருவதனால நம்ம எப்பவும் வந்து கடன் விஷயங்கள்ல நோய்களில் அதே போல நம்முடைய மூட் ஸ்விங்ஸ் அந்த சிந்தனைகளில் வந்து என்றைக்கும் தெளிவு இருக்கும்போது நம்ம இன்னும் வந்து சிறப்பாக கடந்து வந்துடலாம் கும்ப ராசி லக்னக்காரன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கை தெரிவித்துக் கொள்கிறேன் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ட்ராவல் பண்ணுங்க ரொம்ப வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது செய்யுது அப்படின்னீங்கன்னா நிறைய ட்ராவல் பண்ணுங்க ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்கள் வாழ்நாளில் ஏன்னா தொழில் எப்பவுமே தொழிலில் வந்து நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல கண்ணும் கருத்துமா நல்லா பொறுப்புணர்வா அதை வந்து செய்யும் தொழிலை தெய்வம் மாதிரி நம்ம பொறுப்புணர்வோடு செயல்படும் பொழுது எண்ணிலையிலும் எச்சூழலும் கும்பம் எப்போ காலத்தின் பதினோராம் இடம் வெற்றி உங்களுக்குரியதாக்கிக் கொள்ளுங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்துக் கொள்ளலாம் தொழிற்சாலை நினைவுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் இந்த பதிவை தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பயிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொன்னலட்சுமி மிக்க நன்றிகள் வார்க வளமுடன் நற்பவி நற்செழி